மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவர்களும்
நம்ம ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒவ்வொரு மாத பலன்கள், வருஷ பலன்கள், வார பலன்கள், கிரகப்பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு வரோம். அதன்படி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அப்படின்றது சற்றேறக்குறைய 120 நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி செல்வது, பின்னோக்கி செல்வதுனா பலம் இழந்த காலகட்டங்கள். அப்போ அந்த பலம் இழந்த 120 நாட்களும் ஓஹோன்னு இருந்த அத்தனை ராசிக்காரர்களுக்கும் திருப்பி பழையபடி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரி, வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்ப்போம், சனி பகவான் அப்படின்னா யார் அப்படின்னாக்க கர்மக்காரகன், ஆயுள்காரகன் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது சனி பகவான். அதே போல் சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. அதே போல் சனீஸ்வர பகவானை கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு பேரால் தான் கண்ட்ரோல் பண்ணும். அவரோட அப்பாவான சூரியனாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயர் பெருமானாலையும் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இத்தனை நாள் 120 நாளும் சந்தோஷமாக இருந்தவங்களுக்கு இப்போ அவர் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் கும்பராசியில் வரார். ஒரு சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சனி தசை சனி புக்தியோ அல்லது ராகு தசை ராகு புக்தியோ நடந்தால் கடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி நீங்கள் பாட்டு ஆரம்பத்திலே பயமுறுத்துறீங்களே, ஒன்றே ஒன்று, உண்மை உங்களுக்காக எனக்காக மாறாது. மாற்றம் என்ற வார்த்தையை தவிர பாக்கியெல்லாம் மாறக்கூடியது. அதே போல் உண்மை எப்போதுமே மாறாது. அப்போ இந்த சனி தசை சனி புக்தி அல்லது ராகு தசை ராகு புக்தி, சுய தசை சுய புக்தி அடைகிறவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவர் எப்போ மாறுறாரு அப்படின்னு பார்த்தாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி தமிழ் தேதிக்கு, ஆங்கில தேதிக்கு 4/11/2024 திங்கட்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பலம் பெறக்கூடிய நாட்கள் இந்த காலகட்டங்கள். அடுத்த சனி பெயர்ச்சி இப்போ நாம் சொல்ல வர்றது அத்தனையுமே வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி, ஒரு சில பேர் திருக்கணிதப்படி, ஒரு சில பேர் லகரி அயனாம்சப்படி மாறும்பாங்க. பட் நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ட்ரெடிஷ்னல் கோயில்கள் ஆலயங்களில் பின்பற்றக்கூடியது வாக்கிய பஞ்சாங்கம். நாம் எல்லாருமே சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் ஒன்று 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 சொல்லிக்கிட்டு வந்துட்டுருக்குறோம். அப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த சனி பெயர்ச்சி அடுத்த 26/3/2026 வரலும் இருக்குது. அப்போ இதுக்கு இடையில ரெண்டு பெரிய பெயர்ச்சிகள் வருது. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, அடுத்தது குரு பெயர்ச்சி. அப்போ அதையும் வச்சுக்கிட்டு நாம் பலன் சொல்லும்பொழுது குரு இடம் மாறும்பொழுது உண்டான பலன்கள், குரு வக்ர காலகட்டங்களில் உள்ள பலன்கள், குரு வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் உள்ள பலன்கள், இதையும் வச்சுக்கிட்டு சொல்லணும். அதே போல் பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய 360 நாள். அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி அவர் மாறுறாரு. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய 1.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் மாறுறாரு. அதையும் வச்சுக்கிட்டு பலன்கள் சொல்ல போகிறோம். அதே போல் எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது இடமான ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பொறுத்தளவு கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் இருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னியா ராசியில் கேது பகவான், தனித்த கேது பகவான் இருக்கார். இந்த ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி பிறக்கும்பொழுது சூரியனும் நீச்ச நிலையில் இருக்கார். அதுக்கடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. இதை தவிர கும்பராசியில் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிருக்கார். 12ஆம் இடமான காலபுருஷ தத்துவத்தின்படி மீனத்தில் பொறுத்தளவுக்கு ராகு பகவான் இருக்கார். அந்த ராகு பகவான் கோதண்ட ராகுவா இருக்கார். இப்போ பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே சாமி, அவருக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு. ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்தி 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த சனீஸ்வர பகவான். நியாயவான் சத்தியவான் சனீஸ்வர பகவான். சரி, அவர்கிட்ட சரணாகதி அடையணும். ஏன் சரணாகதி அடையணும்? இப்போ ரெண்டு பேருக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், யாராவது ஒருத்தர் சரணாகதி அடையணும். அப்போ அந்த சரணாகதி அடையும் போது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களின் தன்மையை குறைப்பார். அப்போ சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது என்னென்ன பரிகாரங்கள், இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே எளிய பரிகாரங்கள். அந்த எளிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருக்குமே உடல் நடுங்கும். ஏன்னா ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு அவர் மாற்றம் செய்யும் பொழுதே வந்து பெரிய ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி செல்லக்கூடிய ஒரு பெரிய கிரகம், மெதுவாக செல்லக்கூடிய கிரகம், கர்மத்தை வைத்தே உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நேர்மையானவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான பலனும், ஏதாவது தவறு செய்தால் தவறுக்கு உண்டான பலனையும் கொடுக்கக்கூடியவர். அதனால்தான் அவர் துலாத்தில் உச்சமடையக்கூடியவர். அதை தவிர அவருடைய ராசின்னு சொல்லக்கூடியது 10, 11ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் லாபஸ்தானத்தை அவருடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கார். அதனால் உங்களுக்கு வர வேண்டியது நியாயமாக வர வேண்டியது எல்லாமே வந்து சனி பகவானால் கொடுக்கப்படும். தவறாக செய்தார்களேயானால் அதற்குண்டான தண்டனையும் அதற்கேற்றாற்போல் வழங்கப்படும். சரி, இப்போ சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம்? பொதுவாகவே பார்த்தாலேயானால் நம்மளால் அதிகமாக செலவு பண்ண முடியாதவங்க, ஏற்கனவே வந்து சனி பகவானால் மிகுந்த தொல்லைக்கு ஆளாகப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகலாம். கோவிலில் போயிட்டு நவகிரக சன்னதியில் உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த எள்ளு விளக்கு வாங்கி நவகிரக சன்னதியில் விளக்கு ஏற்றுறது. வாரத்துக்கு ஒரு தரம் சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வர்றதும், சனிக்கிழமை அதிகாலை முதல் ஹோரையான சனி ஹோரையில் வந்து சனி பகவானுக்கு உண்டான இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சரி, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அது மாதிரி பண்ண முடியாத வாழ்க்கை வீட்டிலேருந்தே பண்ணக்கூடியது வந்து சனி காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது. சனி காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றது வந்து சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது. இது சொல்ல முடியல, இது வந்து ஒரு நாளைக்கு 8 தரமாவது சொல்கிறது, வீட்டில் இருந்தே வந்து உபாசனம் செய்கிறதன் மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான எந்த வித பிரச்சனைகளாக இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இன்னொரு மந்திரம் இருக்குது. ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்ற மந்திரத்தையும் ஒரு நாளைக்கு 8 முறை சொல்கிறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பிரீத்தியாக சொல்லக்கூடியது. இன்னும் ஒன்று வந்து நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். இந்த 3 காயத்ரி மந்திரத்திலையும், அதாவது இது கடைசியாக சொன்னது ஒரு ஸ்லோகம், முதல் இரண்டும் வந்து காயத்ரி மந்திரம், அதாவது சனீஸ்வர காயத்ரி மந்திரம். இந்த சனீஸ்வர மந்திரத்தில் சொல்கிறது மூலியமாக ஒரு நாளைக்கு 8 தரம் சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக இந்த சனி பகவானின் மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலேனா, கோவிலில் இருக்கக்கூடிய அதாவது பிராமணர்களுக்கோ அந்தணர்களுக்கோ உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம், அதுவும் என்ன வஸ்திரம் கொடுக்கணும்னா வெள்ளை கலர் வஸ்திரம், வேஷ்டி உத்திரியம், அதாவது 9-5 வேஷ்டியோ 10-6 வேஷ்டியோ இது வாங்கி அவங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தானமாக கொடுக்கறது. அது தவிர முடிஞ்சதே ஆனால் ஒரு புது பாத்திரத்தில் அந்த பாத்திரம் முழுக்க வந்து நல்லெண்ணெய், செக்கில் போட்ட நல்லெண்ணெயை வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கறது. அது தவிர வந்து காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது, அதாவது கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு இதெல்லாம் சாமிக்கு பண்ணும்போது சாமிக்கு இதுவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் முதல்ல வந்து காக்கைக்கு சாதத்தை வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வந்து சாப்பிட போடுறது. சனிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச அளவு எந்த ஒரு என்ன சொல்கிறது, அதாவது முடிஞ்சவர்களும் உபவாசம் இருக்கிறது. சனி பிரதோஷ காலம் வந்ததுன்னா சனி பகவானை தரிசிக்கிறதும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் பெரிய ஏற்றம். வார வாரம் வந்து ஆஞ்சநேயரையும் அதை தவிர வந்து விநாயகரையும் சேவிச்சுட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா சனியை கட்டியவர்கள் இவர்கள் ரெண்டு பேர் அப்படின்னு சொல்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் வந்து எளிதாக பண்ணலாம். அதை தவிர பார்த்தாலேனால் உங்களால் கொஞ்சம் செலவு பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு, கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு இல்லைன்னா வந்து தோல் சம்பந்தமான, அதாவது தோல்னா வந்து அவங்களுக்கு லெதரில் ஷூஸு அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது மூலியமாக, இல்லை இரும்பு சம்பந்தமானன்னா அந்த இரும்பு சக்கர வண்டிகள் அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லைன்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு இந்த சில்ட்ரன்ஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு உங்களால் ஏதாவது டொனேட் பண்ணுறது, டொனேஷன்னா காசாக கொடுக்காம பொருளாக வாங்கி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணுறது ஆனால், அது தவிர பார்த்தாலேயானால் ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச, அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோட் வாங்கி கொடுக்கறது, கையில் க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, லெதர் சம்பந்தமான, அதை தவிர வந்து தோல் சம்பந்தமான, இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவங்க, அதாவது இந்த கல் உடைக்கிறவங்க, மரம் அறுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இரும்பு சம்பந்தமான ஆக்ஸா இது வாங்கி கொடுக்கறது, ரம்பம் இல்லைன்னா வந்து இந்த இது கடப்பாறை, மம்முட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு அவங்கள வர சொல்லி பொருளை தானமாக கொடுக்கணும். காசு தானமாக கொடுக்கக்கூடாது, பொருளை மட்டும் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான சனீஸ்வர பகவானின் பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமான விடுதலை கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த சனி வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பார்த்துட்டு அதுலேயும் ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த கோவில்களுக்கு போனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
அன்பார்ந்த கன்னியாராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இதுவரையிலும் 6ஆம் இடத்துல இருந்தவர் இப்ப 6ஆம் இடத்திலே இருக்காரு. என்ன ஒண்ணு ஒண்ணு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்பொழுதுமே நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது அப்படின்ற பொறுத்தளவுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் முடிசூடா மன்னன் என்று சொல்லுவாங்க. அடுத்தது புதனுடைய ராசிக்கு சனி பகவான் யோகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 6ஆம் இடத்துல இருக்கிறது கண்டிப்பா நல்லதா நல்லது. இதுவரை வக்ர காலகட்டங்கள்ல பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் விடிவு காலம் கிடைக்குமா? விடிவு காலம் கிடைக்கும். இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க இதற்கு இடையில 2 பெயர்ச்சிகள், பிரம்மாண்டமான பெயர்ச்சிகள். ஒரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி, அடுத்தது இன்னொரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. அப்ப இந்த காலகட்டங்கள்ல கன்னியாராசிக்கு பொறுத்தளவுக்கு இதுவரை ராசியில் இருந்து கேது பகவான் உடல் நலத்துல தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்தார். என்ன பிரச்சனைனே தெரியாது.
ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், பக்கத்தில் ஒரு டாக்டர்கிட்ட போவோம், அவர்கிட்ட போய் செக் பண்ணிட்டு பொருளாதார விரயம் பண்ணிட்டு ஒன்றும் இல்லை போங்க அப்படிம்பாரு. இல்லாட்டி அடிவயிறு உபாதைகள், எலும்பு மஜ்ஜை உபாதைகள், அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசாஸ்டர்ஸு, தண்ணியினால் ஏற்படுகின்ற நோய்கள் அத்தனையும் வந்துகிட்டு இருந்துச்சு. அது எல்லாம் பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இப்போ அந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்துல போறார். போறது நல்லதா? கண்டிப்பா நல்லதுதான். ஆனா அங்கேயும் ஒரு வில்லங்கம் இருக்கு. 6ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சதசப்தம பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அயன சயன போகஸ்தானத்துல இருக்கிற கேதுவையும் அயன சயன ஸ்தானத்துடைய அதிபதியான சூரியன் இருக்கிறது பார்க்கறதுனால உங்களுடைய அயன சயன போகம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படின்னா என்ன சாமி, ஏதாவது நல்லது செய்யறதுக்காக பாதிப்பு இருக்குமா? கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லது செய்யக்கூடிய பாதிப்புகளா இருக்கும். அதாகப்பட்டது விடாது வேலை செய்யக்கூடிய வேணும். எல்லாருக்கும் 8 மணி நேரம் வேலைன்னா உங்களை எப்படியாவது அங்கே போட்டு 12 மணி நேரம் புழிஞ்சு எடுத்து விட்டுருவாங்க. ஆனால் அதுலேயும் லாபம் கிடைக்கும், ஞானமும் கிடைக்கும். அப்ப இந்த காலகட்டங்கள் சனி பெயர்ச்சியை பொறுத்த அளவுக்கு, வக்ர நிவர்த்தியை பொறுத்த அளவுக்கு நல்லது செய்யும். சரி, இதை தவிர சனி பகவானுக்குன்னு ஒரு விசேஷம் உண்டு. சனி பகவான் நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் பாழ் பண்ணுவார் அப்படின்னு கூடிய சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்க்க இருக்கின்ற சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக, விசேஷ பார்வையான மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல மறைவு ஸ்தானம். 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானம். அப்ப நல்ல கிரகங்கள் நல்ல இடத்தையும் கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்தையும் பார்த்தாச்சுனாக்க கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். அப்ப நீங்க இந்த கன்னியாராசி சேர்ந்தவர்கள் உத்தியோக நிமித்தமாகவோ படிப்பு நிமித்தமாகவோ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னாக்க குடும்பத்தோட இருந்தா பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப அந்த பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னாக்க டிரான்ஸ்ஃபரை ஏற்றுக்கிட்டு ப்ரொமோஷனை ஏற்றுக்கிட்டு வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக சிறப்பா இருக்குமா, மிக மிக சிறப்பா இருக்கும். இதை தவிர சனி பகவானுக்கு 12ஆம் பார்வை பத்தி நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதுக்கு அடுத்தது சனி பகவான் 12ஆம் இடத்தை 7ஆம் பார்வையில பார்த்தது சொன்னோம். அதுக்கு அடுத்து சனி பகவானுடைய 10ஆம் பார்வையா உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் மற்றும் கம்யூனிகேஷன் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப நீங்க சொல்லக்கூடிய அத்தனை நன்மையும் எதிராளிகளாலும் சரி குடும்பத்தில் உள்ளவர்களாலும் சரி தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். அப்ப இந்த காலகட்டங்கள்ல இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறது சிறப்பா சிறப்பு. பேசாம தலையாட்டிக்கிட்டு இருந்தோம்னா பிரச்சனை கிடையாது. தலையாட்டுறதை விட்டுட்டு பதிலுக்கு பதில் பேசினோம்னா பிரச்சனைகள் அத்தனையுமே நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் மகா உக்கிரமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு இருந்துட்டோம்னாக்க எல்லா பிரச்சனைகளையும் தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். சரி, இதை தவிர இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் 2026க்குள்ளார ரெண்டு பெயர்ச்சிகள் நடக்குது. ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இந்த குரு பெயர்ச்சியும் என்னென்ன சனி வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் கன்னியாராசிக்கு செய்வாங்க அப்படின்றத நம்ம டாக்டர் அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் துர்க்கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீர்களேயானால் எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு மட்டுமே வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளவு நாள் வேலையில பிரச்சனை இருந்தவங்களுக்கு வேலை மாற்றங்கள், ஏற்றங்கள், உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் எல்லாமே வரக்கூடிய காலகட்டம். வேலையில பெரிய ஏற்றம் இருக்கும். 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தா புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் அந்த கௌரவம் அந்தஸ்தோட வரும். ஏன்னா 5ஆம் அதிபதியே 6க்கும் அதிபதி இதுல. அதனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசா கடன் வாங்குவீங்க. கடன் வாங்கினீங்கனாலும் நீங்க எதிராளிகள் கடனை திருப்பி கொடுங்கன்னு கேட்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்க கேட்காமயே அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சனி பகவான் 8ஆம் இடத்தையே பார்க்கிறார். மறைந்து இருக்கிற இடத்துல இருந்து செல்வங்கள் பல பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இப்போ குரு பகவானுடைய மாற்றங்களும் ராகு கேதுவின் மாற்றங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோமே ஏனால், ராகு கேதுவின் மாற்றம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்கும். ஏன்னா சனி ராகு சேர்ந்து 6ஆம் இடத்துல ரெண்டு துர்கிரகங்கள் 6ஆம் இடத்துல சேர்ந்து இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். அதனால எதிராளிகள் அற்றனை நீங்க சொல்லக்கூடிய எல்லா வார்த்தைகளும் பொன்னால் எழுதப்பட வேண்டிய வார்த்தைகளாக இருக்கும். எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வார்த்தைகளாகவும் இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பெயர், புகழ், பதவி, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய இது எல்லாமே மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால எதிரிகளே அற்ற நிலை இருக்கும். ரெண்டு துர்கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். எந்த யாரும் இருந்தாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது, அசைக்க கூட முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். வேலையில பல எதிரிகள் இருந்தாலும் உங்ககிட்ட வர முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. அதுவும் இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, அட்வர்டைசிங் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, அது தவிர கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்க, எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்றவங்க, வியாபாரம் பண்ணக்கூடிய ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
சரி, இப்போ வந்து 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்ன செய்வார் அப்படின்னா, குலதெய்வ கோயில் வழிபாட்டை ஊக்கப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஷார்ட் ட்ரிப் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அவங்க வந்து தன்னுடைய நாட்டிற்கு சொந்த ஊருக்கு வந்து குலதெய்வத்தை வழிபட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சித்தர்கள், அதுக்கப்புறம் வந்து மடாதிபதிகள் இடத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வருவீங்க. இந்த காலகட்டத்தில் மனசு மிகுந்த பேதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது என்ன சொல்றது, பணத்தை தவிர மிச்ச எல்லாவற்றையும் தேடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. இந்த காலகட்டத்தில் 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வரார். அதுவும் 10ஆம் இடத்தில் குரு பகவான் வந்தால் 10ல் ஒரு அதாவது ஒரு பாம்பாவது இருக்கணுன்றது ஜோதிட சாஸ்திரம். தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். சொந்த தொழிலாக இருந்ததுனால் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். சிறு சிறு தடங்களோட வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். வேலை மாற்றங்கள் நல்லபடியாக இருக்கும். ஏற்றங்கள் இருக்கும். அதன் மூலியமாக பணவரவும் அதிகமாக இருக்கும். எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. ஏன்னா 4ஆம் இடத்தை குருவும் வேற பார்க்க போறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள்ல சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். ராகு பகவானும் சனி பகவானும் 6ஆம் இடத்துல போய் இருக்காங்கன்றதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். குழந்தைகளுடைய உடல் நலத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இதற்கெல்லாம் வந்து எந்த ஒரு எளிய கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக இது பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத வந்து நம்ம டாக்டர் சக்தி சோமையா ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா, ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ ஸ்ரீ தொண்டர்கள் நயினார் கோயில்னு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இது யாரெல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால், ராகு திசை அல்லது எந்த திசை நடந்தாலும் ராகுனுடைய புத்திகள் அந்தரங்கள் நடக்கிறவங்க, சனி திசை அல்லது வேறு எந்த திசையிலையும் சனியினுடைய புத்திகள் சனியினுடைய அந்தரங்கள் இவங்க நடக்கிறவங்க இந்த கோயிலுக்கு அவசியம் போயிட்டு வந்தீங்கன்னா, அதுலேயும் சனிக்கிழமை அன்னைக்கு போகணும். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு போய் அங்கே வந்து உங்களால் முடிஞ்ச அர்ச்சனையை பண்ணிட்டு ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் பண்ணிட்டு, ஏற்கனவே ஐயா வந்து சொல்லியிருக்காங்க, ஆரம்பத்திலே சொல்லியிருக்காங்க, சனிக்கு வந்து சனி இந்த மாதிரி திசைகள் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுகளையெல்லாம் பண்ணலாம். அதாவது விநாயகரை வணங்கலாம், சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வரலாம், ஏழைகளுக்கு தான தர்மங்கள் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். அதுலேயும் ஸ்பெஷலாக வந்து ஊனமுற்றவர்களுக்கு அவசியம் அவங்களுக்கு வேண்டிய வாகனங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு இந்த தடின்னு சொல்லக்கூடியதுக்கு ஊண்டி நடந்து போகிறதுக்காக அதுகள் வாங்கி கொடுக்கலாம். செப்பல், லெதரில் உள்ள செப்பல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது போக படிக்கிற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு திசை, சனி திசை, ராகு புத்தி, சனி புத்தி இதுமாரி நடக்கிறவங்களுக்கு வரக்கூடிய தொல்லைகள்லேருந்து நீங்கி நன்மைகள் நன்மைகளாக மாறக்கூடிய மாற்றங்கள் நிகழும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் பொன்னான ஒரு பெரிய சனி வக்ர நிவர்த்தி ஆரம்பமாயிருச்சு. எல்லா விதமான தடங்கள்லையும் வெற்றி வரும். அதாவது தடைகள் எல்லாற்றையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷன் உண்டு. வேலையின் மூலியமாக அதீதமான பணவரவு உண்டு. தொழில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருக்கும். வெளிநாட்டு பணம் உங்களுக்கு முதலீடாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸ்திரத்தன்மை வேலையில் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உடல்நிலையில சற்று கவனமாக இருக்கணும். அடுத்த வருஷம் நவம்பர் வரும். அதற்கு பிறகு ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். ஏன்னா உடல்நிலையில பார்த்தீங்களேனால் 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாலையும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட, அதை தவிர கழிவுநீர் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இந்த சனி வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி அமைகிறது அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.